தவெக தலைவர் விஜய் அவர்களால் ஆட்சியை பிடிக்க முடியாது என விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் கூறியிருக்கின்றார். தமிழக வெற்றி கழகம் கட்சி ஏன் ஆட்சியை பிடிக்காது என்பதனை காரணத்துடன் கூறியிருக்கின்றார் விசிக தலைவர் திருமாவளவன். தவெக கட்சிக்கு அடித்தளம் சரியாக இல்லை, அடித்தள கட்டமைப்பு சரியில்லாத காரணத்தால் விஜயால் ஆட்சியை பிடிப்பது சாத்தியமில்லை என கூறியிருக்கின்றார் திருமாவளவன். மேலும் அவர் கூறியதாவது, இந்த தேர்தலில் புதிதாக பரபரப்பாக பேசப்படுவது விஜயின் தமிழக வெற்றி கழகம். அவர் திரைப்படத்துறையில் புகழ்பெற்ற கதாநாயகர். அதன் காரணமாக அவர் வெற்றி பெறுவார், ஆட்சியை பிடிப்பார் என்றெல்லாம் ஒரு பக்கம் விவாதங்கள் போய்கொண்டிருக்கின்றன. ஆனால் என்னதான் திரைப்படத்துறையில் புகழ்பெற்றவராக இருந்தாலும் அரசியலில் எடுத்த உடனே ஆட்சியை கைப்பற்ற முடியாது. இதற்கு முன்பு சினிமாவில் இருந்து நேரடியாக அரசியலுக்கு வந்த யாரும் உடனடியாக ஆட்சியை பிடிக்கவில்லை. எம்ஜிஆர் அவர்களாக இருந்தாலும் சினிமாவில் இருந்து உடனடியாக அரசியலுக்கு வந்து ஆட்சியை பிடிக்கவில்லை. எம்ஜிஆர் அவர்களுக்கு நீண்ட கால அரசியல் அனுபவம் இருந்தது. அண்ணா, கலைஞர் ஆகியோரோடு களத்தில் பணியாற்றியவர் எம்ஜிஆர். அதன் காரணமாக அவருக்கு அரசியல் அனுபவம் இருந்தது. எனவே விஜய் உடனடியாக அரசியலில் வந்தவுடன் ஆட்சியை பிடிப்பது என்பது சாத்தியமில்லாதது. மக்களை சந்தித்து வாக்குகளை சேகரித்து வாக்கு சாவடிகளில் சரியான நபர்களை சேர்ப்பது போன்ற பல விஷயங்கள் இருக்கின்றது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு விஜயால் ஆட்சியை பிடிக்க முடியுமா என கேட்டால் பெரும்பாலும் வாய்ப்பில்லை என்பது போலதான் தெரிகின்றது. இந்த தேர்தலை பொறுத்தவரை அதிமுக இன்னும் வலுவான கூட்டணியாக தெரியவில்லை. நடிகர் விஜயின் தவெக இன்னும் முழுமையான அரசியல் இயக்கமாக மாறவில்லை. இதையெல்லாம் வைத்து பார்க்கையில் திமுக சார்ந்த கூட்டணிக்கு சாதகமான சூழல் இருப்பதாக திருமாவளவன் தெரிவித்திருக்கின்றார். மேலும் அவரிடம் கூட்டணி குறித்து கேட்கும் போது பாமக மற்றும் பாஜக கட்சிகள் இருக்கும் கூட்டணிகளில் ஒருபோதும் சேரமாட்டோம் என முடிவெடுத்து விட்டோம். எனவே பாமக மற்றும் பாஜக கட்சிகளுடன் எக்காரணத்தை கொண்டும் கூட்டணி வைக்க மாட்டோம். ஏனென்றால் பாமக மற்றும் பாஜக கட்சிகள் சாதி மற்றும் மதம் அடிப்படையில் வெறுப்பு அரசியலை பரப்புகின்றனர். இவ்வாறு வெறுப்பை பரப்பக்கூடிய கட்சிகளுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என உறுதியாக இருக்கின்றோம். தேர்தலுக்காக எங்களின் கொள்கையை நாங்கள் கைவிட மாட்டோம். அதே சமயம் திமுகவிற்கும் நாங்கள் எந்தவித அழுத்தமும் கொடுக்க மாட்டோம். ஒருவேளை திமுக கட்சி எடுக்கும் முடிவுகள் எங்களுக்கு எதிராக இருந்தால் அக்கட்சியில் இருந்து வெளியேறுவதை தவிர வேறு வழியில்லை என தெளிவாக பேசியிருக்கிறார். இவ்வாறு கூட்டணி குறித்தும் விஜயின் தவெக குறித்தும் தன் கருத்துக்களை வெளிப்படையாக பதிவிட்டு இருக்கின்றார் விசிக தலைவர் திருமாவளவன். இதற்கிடையில் விஜய்க்கு இந்த சட்டமன்ற தேர்தலில் வாக்கு வங்கி எத்தனை சதவீதம் வரும் என்பது குறித்தான கருத்துக்களும் பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. அந்த கருத்துக்களின் அடிப்படையில் பார்க்கையில் விஜயின் வாக்கு வங்கி நல்ல நிலையில்தான் இருப்பதாக தெரிவது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.